ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
நம்ம கட்சியினுடைய முதல் மாநாட்டிற்கு என்னுடைய பொதுச் செயலாளர் மிஸ்டர் ஆனந்த் அவர்களே, பொருளாளர் திரு வெங்கட்ராமன் அவர்களே. ஆமா, எதுக்குங்க இந்த அவர்களே அவர்களே இவர்களே எல்லாம்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கொள்கையை அறிவிச்சுட்டு அவங்க இவங்க எதுக்குங்க பிரிச்சு பார்க்கணும்? மேடையில இருந்தாலும் சரி, மேடைக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இந்த நான் நீ நாங்க நீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாம.
ஆமா, அவர்களே இவர்களே வந்தவர்களே போனவர்களே இதையெல்லாம் நம்ம வந்து பேசுறதுக்கு இல்லை. நாம யாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு பேசிட்டு வந்தவங்க. நாம அனைவரும் சமங்க, அனைவரையும் சகோதரத்துவத்தோட பார்க்க போகிறவர்கள். யாரையுமே வந்து இவங்க உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் பார்க்க போறதில்ல. அதனால்தான் முதல் வரி தலைப்பிலேயே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வச்சேன். வள்ளுவன் எழுதியது போல அவருடைய வரிகள்ல வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. சரிங்களா? ஒரு கவின் என்கின்ற ஒரு அன்பு சகோதரன் காதலித்தான் என்ற ஒரே காரணத்திற்காக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் மிருகமாக மாறிய செயல் இது. வந்து ஒரு சாதிக்கு ஏற்பட்ட இழுக்கு இல்லை. 75 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை சீரமைத்து வச்சிருக்கிறோம். பெரியார் தாங்க எல்லாத்தையும் புடுங்கினாரு, இங்க சாதியை ஒழிச்சிட்டாருன்னு சொன்னாங்களே, அது மீது விழுந்த சம்மட்டி அடி. அதாவது தமிழர்களின் மீது விழுந்த மிகப்பெரிய ஒரு சாக்கடை சேறு. இது பெரிய ஒரு அவமானம் இருக்க முடியாது. இதை பற்றி பேசாமல் ஒரு அரசியல் தலைவர் மௌனம் காக்கிறார். ஆனா கேட்டா நாங்க வந்து அனைவருக்குமானவர் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ அம்பேத்கர் கொள்கை தலைவர், அம்பேத்கர் எதற்கு போராடினாரோ, அம்பேத்கர் எதை பேசினாரோ அதை நான் பேச மாட்டேன், அந்த சிக்கல்களுக்குள்ள நான் வரல அப்படின்னு பேசுவது எவ்வளவு ஒரு அடிமுட்டாள்தனம் பாருங்க. இது இவர்கள் ஒரு அரசியல் வச்சு நடத்துறாங்க. ஒரு அனில் குஞ்சி ஒன்று ஒரு காணொலி வெளியிடுதுங்க. அந்த அனில் குஞ்சி என்ன சொல்லுதுன்னா, இப்போ வந்து விஜய் அவர்கள் இதெல்லாம் பேசல அப்படின்னு சொல்லி பல பேரும் சமூக வலைதளத்துல பேசிட்டு இருக்கீங்க, பல பேர் பல விதமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், ஏன் விஜய் பேசல அப்படின்னா, நாங்க பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லிட்டு வந்தவங்க, அதனால எங்களுக்கு அனைவரும் சமம். எங்க வாயிலிருந்து மேல் சாதி கீழ் சாதின்னு வருவது, இவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பேசுவதை கூட நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்ல கேவலமா நினைக்கிறோம், கீழ்த்தரமா நினைக்கிறோம், அது வந்து ஒரு அநாகரிகமாக நினைக்கிறோம். அதனால் தான் விஜய் இது குறித்து கருத்து சொல்லலை. ஐயோ ஐயோ, இப்படியெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பை எங்கன்னா பார்க்க முடியுமா? இந்த மாதிரியான ஒரு கண்டுபிடிப்பை யாராவது பேசி இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா?
இவர்களால் மட்டும்தான் முடியும். ஒரு அநீதி நடக்குது, அந்த அநீதி குறித்து பேசாம கடந்து போவது என்பது உண்மையிலே அறமா? ஒரு அரசியல் தலைவர் செய்யக்கூடிய வேலையா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இது ஒண்ணுமே இல்லை, இவர் மீது குற்றம் இல்லை. என்ன கேட்டீங்கன்னா விஜய் மீது குற்றம் கிடையாது. ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும், இல்ல சுய புத்தி இருக்கணும். யாராவது சொல்றதை சரியா கேட்கணும், இல்ல சுயமா இருக்கணும். இல்ல நமக்கு தலைமையா ஒருத்தர் வச்சிருக்கோம் அப்படின்னா அவர் ஒரு ஆளை வச்சிருக்கணும். ஆனா விஜய் என்ன பண்றாருன்னா இருப்பவர்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து அவருக்கு வந்து ஒரு அரசியல் வழிகாட்டியா வச்சுக்கிறார். சரிங்களா? வியூக வகுப்பாளர்களாக வச்சுக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தவர் நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள், இன்னொருத்தவர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய முரண் தான் விஜய் இன்னைக்கு நடுத்தெருவில் நிறுத்திருக்கு. விஜயை காலி பண்ண போறதே இவங்க தான். சரிங்களா? என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு பாக்குறீங்களா? உண்மையிலேங்க இப்ப இந்த நிகழ்வு நடந்த உடனாக, இந்த நிகழ்வு நடந்துச்சு இல்லைங்களா, இந்த சம்பவம் நடந்த உடனாக, கவின் படுகொலை செய்யப்பட்ட உடனாக இரவோடு இரவாக சென்று மறுநாள், அந்த விடயம் நடந்த மறுநாளே தூத்துக்குடிக்கு செல்வதாக திட்டத்தை வகுத்துட்டாங்க. விஜய் போறதாக திட்டம். விஜய் போய் அங்க பார்த்து ஆறுதல் சொல்வதுதான் முதல் திட்டமாக இருந்தது. ஆனால் இதை ஏற்பாடு செய்தது ஆதவ் அர்ஜுனா அவர்கள். உடனடியாக குறுக்க பூந்து ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணிட்டாருன்னா, இதற்கு நீங்க போகக்கூடாது, இது போனா அடுத்து நடக்க போற மாநாட்டுல நம்மளுக்கு சிக்கல் ஏற்படும். ஏன் சிக்கல் ஏற்படும்? மாநாடு மதுரையில நடத்துறோம். மாநாடு மதுரையில நடத்துறதுனால மதுரையில் வாழக்கூடியவர்கள் முக்குலத்தோர் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் நம்மளுக்கு அங்க வரமாட்டாங்க, மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடாது. அதனால் சாதிய இழிவுகளை பற்றி நீங்கள் பேசாதீங்க. இதை வந்து பேசுனீங்கன்னா அந்த படுகொலை செய்த சாதியை நம்ம வந்து சாடின மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பேசி ஒரு அரசியல் தலைவர் என்ன சொல்லிருக்கணும், ஏய் போடா நீ ஓட்டாவது மயிராவது, எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது, எனக்கு மக்களுடைய பிரச்சனைகள் தான் முக்கியம்னு வரணும்ல. அவன் தானே சிறந்த அரசியல் தலைவன், அவனை தானே மக்கள் எதிர்பார்க்கறாங்க, அவர்கள் தானே இதுல இருந்து மாற்று. அதை செய்யாம சரியாக தான் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இது குறித்து வாய் திறக்கவே இல்லை. 10 நாள் ஆயிருச்சு. 10 நாளாக அது குறித்து ஒரு வார்த்தை, ஒரு ட்வீட்டு ஒண்ணு கிடையாது. இதை பற்றி பேசவே இல்லை. இவர்தான் தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்த போகிறார், உச்சத்துல கொண்டு போய். நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வியூக வகுப்பாளர்கள் தான் இவர் வந்து குழியில தள்ள போறாங்க. ஏன்னா பட்டியலின அரசியலை பேசக்கூடியவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர் விசிகாவில் பயணிச்சாரு. பறையர் சமூக மக்கள், தலித் சமூக மக்கள், அந்த பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும்னாரு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னாரு. அதனால் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார். இவர் தொடர்ச்சியாக விஜயை வைத்து நான் வந்து அந்த அரசியலை செய்வேன், பட்டியலின மக்கள் விடுதலைக்காக நான் போராடுவேன், அவர்களின் எழுச்சிக்காக நான் போராடுவேன்னு சொல்லி பேசிட்டு வர்றார். ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் இந்த மாதிரி எல்லாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு முட்டுக்கட்டையாக தடை போட்டு நிற்கிறார் ஜான் ஆரோக்கியசாமி. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற சண்டையில விஜய் அவர்கள் மண்டையை பிச்சுக்கிட்டு நடுத்தெருவில் நிற்கிறார். விஜயாவது பரவாயில்ல, இதுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ். இதுக்கப்புறம் நம்ம அனைவருமே விர்ச்சுவல் வாரியர்ஸுங்க, தமிழ்நாட்டுல மீட்க போற போராளிங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா விஜய், அவர்கள் தான் கரண்டு பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க.
ஏன்னா ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு, நீ இதற்கே குரல் கொடுக்கல, இதை பற்றியே பேசல அப்படின்னா நீ எதை செய்வாய் அப்படின்னு சொல்லி தவெகவை விட்டு கொத்து கொத்தா வெளியேறிட்டு இருக்காங்க. ஏன்னா ரசிகர்களாக இருந்தாலும் ஒரு கட்டத்துல தெளிவு பெறணும்ல, அந்த தெளிவு பெறக்கூடியவர்கள் தவெக விட்டு வெளியில போயிட்டு இருக்காங்க. விஜய் ஒரு மிகச்சரியான ஒரு வாய்ப்பை இழந்து விட்டார் அப்படிங்கறதான் அனைவருடைய கருத்தா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியில இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விடயம் நடக்குது. திமுகவுடைய ஆட்சியில அதை சொல்லி மாளாது, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதுல உச்சமாக இந்த ஆணவ படுகொலை இருக்கு. இதை கையில் எடுத்து கேள்வி கேட்டிருந்தால் மக்கள் இவரை வந்து மிகப்பெரிய அளவில் ஏற்றிருப்பாங்க. திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருந்திருக்கும். ஆனால் இதையெல்லாம் பேசாமல் அவர் என்ன அரசியலை செய்ய போறாருன்னு தெரியல. கைக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை விஜய் இழந்து விட்டார் அப்படிங்கிறதான். கடைசியா பாருங்க, இந்த முரண்பாடுகளின் மொத்த மூட்டையாக இருக்கிறது தவெக கட்சி. முரண்பாடுகளோட மொத்த மூட்டையா தவெக இருக்கு. அவர்கள் கொள்கை தலைவர்கள் சொன்னார்ல, கொள்கை தலைவர்கள் முதல் நாள் ஆரம்பிச்சார்ல, அந்த கொள்கைகளாக இருக்கட்டும் கொள்கை தலைவர்களாக இருக்கட்டும் அவர்களை ஏற்று செயல்படணும். இப்ப நாம் தமிழர் கட்சி எங்களுடைய தலைவர் பிரபாகரன் சொல்றோம். அதை ஒரு இடத்துல கூட நாங்கள் வந்து மறுக்கிறதோ மாற்றி பேசுறதோ தலைவர் பிரபாகரன் அவர்களை இழிவுபடுத்துகிறதோ அவருக்கு இழுக்கான ஒரு வேலைகளை செய்வதோ ஈழ தமிழர்களையோ ஈழ விடுதலை குறித்தோ தவறான படங்கள் வந்தால் அதை அனுமதிப்பதோ கிடையாது. எதிர்த்து போராடுறோம், அதையெல்லாம் தடுத்து நிறுத்துறோம். தலைவருக்கு ஒரு இழுக்கென்றால் முன்னிலையில நிற்கிறோம். இதுதான் ஒருவரை தலைமையேற்றவர் செய்யக்கூடிய வேலை. ஆனா என்ன பண்ணாரு காமராஜர்? எங்களுடைய அரசியல் தலைவர் வழிகாட்டி அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்ப கடைசியா பேசின மேடையில் என்ன சொன்னாரு? 1967 அதிகார வர்க்கம் இங்க செயல்பட்டு இருந்தது. அந்த அதிகார வர்க்கத்தை புதியதாக வந்தவர்கள் தோற்கடித்து விட்டார்கள். யாரை தோற்கடிச்சாங்க? காமராஜரை தோற்கடிச்சாங்க. அதிகார வர்க்கம் யாரு? காங்கிரஸ் கட்சி. அன்னைக்கு ஆட்சியில இருந்தது காங்கிரஸ் தான். ஒருவரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரையே அதிகார வர்க்கம் என்று அசிங்கப்படுத்துவது, இதுதான் அவங்க எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை பேசுறதுங்கிறது. உண்மையா பேசுறவங்க, தெளிவோட பேசுறவங்க இதை செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது, அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்கிறோம், அவர் தான் எங்க வழிகாட்டின்னு சொல்றது. அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு அம்பேத்கர் எதற்காக போராடினாரோ, அம்பேத்கர் எதை பற்றி பேசினாரோ, எந்த கருத்துக்காக எந்த விடுதலைக்காக தன் வாழ்நாளை செலவிட்டாரோ அதை மறுத்து ஆணவ படுகொலை நடக்கின்ற போது அதை எதிர்த்து மனிதனாக, நீங்க அரசியல் தலைவராக விட்டுருங்க, ஒரு சக மனிதனாக ஒரு குரல் கொடுக்க முடியலன்னா நீ என்ன, நீ ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு என்ன நீ நல்லது பண்ணிடுவ? உன்னை எப்படி அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டதா இருக்கட்டும், பெரியாரை கொள்கை தலைவர்ன்றீங்க. பெரியார் தான் எங்களுடைய கொள்கை தலைவருங்க, பெரியாருடைய வழிகாட்டுதல் என்பதுதான் நாங்கள் நடக்க போறோம், மூட நம்பிக்கையை ஒழிப்போம், பெண் உரிமை காப்போம் அப்படின்னு சொல்றீங்க. மழை பெய்யுதுங்க, மழை பெய்யுது, கையில தேங்காய் வச்சு சுத்தி வந்தா மழை நிக்குமாங்க? இதை கேட்கணுமா இல்லையா? ஒரு அரசியல் தலைவர், டேய் இந்த மாதிரி தற்கூரிகளாக இருக்காதீங்களா, தயவு செஞ்சு கொஞ்சம் அறிவை உபயோகப்படுத்துங்கன்னு சொல்லணும்ல. அதையெல்லாம் விட்டுட்டு கையில தேங்காய் வச்சு சுத்தி வந்து தவெக தாவேக்கானா மழை நின்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவற்ற அணில் குஞ்சுகளை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் அவர்கள் கொள்கை தலைவராக ஏற்ற ஒருவரை கூட அவர்களின் கொள்கை இவர்களுக்கு தெரியாது. இவங்க தலைவராக ஏற்றிருக்காங்கல்ல, அவர்களின் கொள்கை இவர்களுக்கு தெரியாது. அதனால் இப்படி தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. தவெக தலையை பிச்சுக்கிட்டு நடு தெருவுல நிக்குது.
இன்னைக்கு உண்மையான சுயரூபம், விஜயின் சுயரூபம்னா அவர் என்ன செய்வார், அவரால் என்ன முடியுங்கிறத காட்டிட்டார். வேற எதுவும் இல்லை. தெளிவு பெறுங்கள். அடுத்தது ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பர்கள். நன்றி.